Hi friend, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayal அயிரை கருவாடு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, 2 பச்சை மிளகாய், 50 அயிரை கருவாடு சுடுதண்ணில் லேசாக அலசி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரொம்ப அலசினோம்னா கருவாடே கரைஞ்சி போயிருங்க. ஓரளவுக்கு அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சாச்சுங்க. இதில் எண்ணெய் ஊற்றுறேங்க. எண்ணெய் ஊற்றிட்டேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க. கடுகு போடுறேங்க. ஜீரகம் கொஞ்சம் போடுறேங்க. 1/4 ஸ்பூன் போடுறேங்க ஜீரகம். ரெண்டும் பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போடலாங்க. இப்போ இதில் வெங்காயம் போடுறேங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேங்க. நல்லா வதங்கட்டுங்க வெங்காயம். கருவேப்பிலை போடுறாங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தழை போடுறாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து தக்காளி, 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோங்க, தக்காளி போடுறாங்க. இப்போ மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போடுறாங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போடுறாங்க. இப்போ இதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தாங்க, ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கிறாங்க. இப்போ இதில் அயிரை கருவாடு போட்டுக்கலாங்க. 50 கிராம் எடுத்து அலசி கட் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. அப்படியே கொஞ்சம் போட்டாங்க. இப்போ கொஞ்சம் சேர்த்துருக்குறேங்க. ஏன்னா இந்த கருவாடில் வந்து அவ்வளோ உப்பு இருக்காதுங்க. உப்பு கம்மியாக இருக்கும். துண்டு கருவாடுனால உப்பு ஜாஸ்தியாக இருக்குங்க. நம்ம உப்பு போட வேண்டியதில்லை. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேங்க. ஊற்றி நல்லா கலக்கி சிம்மில் வச்சு மூடி வச்சிடறேங்க.
ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டுங்க. இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்படியே கொஞ்சம் ஊற்றினேன், இப்போ அரை கிளாஸ் ஊற்றுறேங்க. அப்படியே அரை கிளாஸும் கம்மியாக தான் ஊற்றிருந்தேங்க. மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இப்போ அயிரை கருவாடு தொக்கு ரெடிங்க. இவ்வளோதாங்க, ஈஸியாக செய்யலாங்க. இதில் உருளைக்கிழங்கு போட்டு செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.